இனியனை காமிக்கிறாங்க. இனியன் கோயிலுக்கு வந்திருக்காரு. கடவுள்கிட்ட இனியன் வேண்டிக்கிட்டு இருக்காரு. கடவுளே, என் அக்கா இப்போ முத முதலா பல்லவியா வெளியே பாட போறாங்க. என்னாலதான் என் அக்கானால மேடையில ஏறி பாட முடியாத நிலைமை வந்துச்சு. உங்ககிட்ட வேண்டிக்கிட்டேன்ல, எங்க அக்கா மேடை ஏறி பாடணும்னு சொல்லிட்டு வேண்டியிருந்தேன், அது மாதிரி நடக்க போகுது. இந்த வேண்டுதலுக்கான பரிகாரமும் நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டு நேரா வராருங்க. பிரகாரத்தை சுத்தி என்ன பண்றாருன்னா முழங்கால் போட்டுக்கிட்டே அப்படின்னு நடந்து வந்துகிட்டு இருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து வர்றாரு இனியன். இனியன் ரொம்ப கஷ்டப்பட்டு வரதை பார்த்துட்டு ஒரு அம்மா வந்து, தம்பி பார்த்து போ தம்பி, நீ வேண்டது நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்க இருந்து போறாங்க. இனியனும் ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியோ அப்படின்னு மண்டி போட்டே நடந்து வந்துகிட்டு இருக்காரு. அப்போ கரெக்டா வந்துடுறாங்க ஜானகி, தர்மலிங்கம், மைதிலி 3 பேர் வந்துடுறாங்க. இவர் முழங்கால் போட்டு நடந்து வந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு இனியா இனியா எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் தூக்கிடுறாங்க. ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா, நான் இதை உங்ககிட்ட செய்யறேன்னு சொன்னா கண்டிப்பா என்னை விட மாட்டேங்க, அதனாலதாம்மா உங்ககிட்ட நான் சொல்லல அப்படின்னு சொல்றாங்க இனியன். அக்கா நல்லபடியா பாட்டு பாடணும் மேடை ஏறி, அதுக்காக தான் இதை பண்ணேன், நீங்க வேண்டான்னு சொன்னா சாமி குத்தரம் ஆயிரும்ல, அதனாலதான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தர்மலிங்கம் சொல்றாங்க, நாங்க எல்லாரும் பெரியவங்களா இருந்தாலும் நீ மனசளவுல நீ தாண்டா பெரியவங்களாயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா இது நடைபெறும், நல்லா இருக்கும்டா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா பரிகாரத்தை முடிச்சிடறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து இவங்க இனியனை கூட்டிட்டு இவங்க 3 பேரும் கோயிலுக்குள்ள போறாங்க. ஜானகி வந்து சாமி கும்பிட்டு இருக்காங்க. எவ்வளவோ கஷ்டத்துக்கு அப்புறம் என் பொண்ணு அவ மேடை ஏறி பாடணும்னு சொல்லி ஆசைப்பட்டா அது இப்பதான் நடந்திருக்கு, பல கஷ்டத்துக்கு அப்புறம் அவ நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு வேண்டியிருக்காங்க. இனியன் வேண்டுறாங்க. எல்லாருமே அந்த வேண்டுதல் முடிஞ்ச பின்னாடிதான் அவங்க வேண்டுதலை பண்ணுவாங்க. ஆனா நான் வேண்டுதல் நிறைவேறதுக்கு முன்னாடியே வேண்டுதலை பண்றேன், என் அக்கா நல்லபடியா பாடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இருக்காங்க இனியன். அடுத்தது கார்த்திகை காமிக்கிறாங்க. கார்த்திக் டிரைவ் பண்ணிட்டே அந்த ஆன்டி போன்ல சொன்னாங்கல்ல அதை நினைச்சு பார்த்துட்டே வந்துட்டு இருக்காரு. கார்த்திக்கு முன்னாடி ஒரு கார் போயிட்டு இருக்கு. அந்த காருக்குள்ள யாரு இருக்கான்னா ஆனந்தும் ரியாவும் இருக்காங்க. இப்ப எதுக்கு இங்கெல்லாம் போயிட்டு ரியா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரியா சொல்றாங்க, நான் என்ன சொன்னேன், என் கையால உனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், அதுக்காக தான் கூட்டிட்டு போறேன், நீ பேசாம வா அப்படின்னு சொல்றாங்க. சரி எந்த கடைக்கு தான் போகணும் சொல்லு, எம்எம் சில்க்ஸ் போங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது எம்எம் சில்க்ஸ காமிக்கிறாங்க. அங்க ஒரு ஆட்டோ வந்து நிக்குது. அதுல இருந்து இறங்குறாங்க மீனாட்சி. ரிசப்ஷன்ல வந்து சாரி டிபார்ட்மெண்ட் எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. தேர்ட் ஃப்ளோர்ல மேம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் தேர்ட் ஃப்ளோர் போய் அங்க சாரி செக்ஷன்ல போய் கேக்குறாங்க. இப்படி எங்களுக்கு அடுத்த வாரம் கல்யாண நாள் வருது, அதுக்காக சாரி எடுக்கிறேன், என் ஹஸ்பண்டுக்கும் சாரிக்கு மச்சா ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரி செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கொஞ்ச நேரத்திலேயே ஆனந்த் அங்க வந்துடுறாரு. எம்எம் சில்க்ஸ் முன்னாடி வந்த உடனே ஃபர்ஸ்ட் ரியா இறங்குறாங்க. ஆனந்த் வரல, நீ மட்டும் போயிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நானே தனியாவே வந்திருப்பேன்ல ஆனந்த், வா ஆனந்த் நம்ம போய் ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல தெரிஞ்சவங்க யாராச்சும் இங்க இருந்தா பிரச்சனை ஆயிரும் ரியா, அதனாலதான் சொல்றேன். ஆனந்த் என்ன ஆனந்த் இப்படி சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, கூட்டமே பாரு கொஞ்சம் தான் இருக்கு வா அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அப்பயும் அவரோட கர்ச்சீஃப் எடுத்து லைட்டா முகத்தை மறைச்சுக்கிட்டே தான் ஆனந்த் உள்ள வர்றாங்க. ரிசப்ஷன்ல மென்ஸ் செக்ஷன் எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க ரியா. தேர்ட் ஃப்ளோர் சொல்றாங்க. அதாவது மீனாட்சி போனாங்க பாத்தீங்களா தேர்ட் ஃப்ளோர், அதே ஃப்ளோர் தான் இங்கேயும் சொல்றாங்க. சரின்ட்டு இவங்களும் லிஃப்ட்ல போய் இறங்குறாங்க. அப்பயே வந்து ஆனந்த் சொல்றாரு, ரியா நான் ஒரு போன் மட்டும் பண்ணிட்டு வந்துடுறேன், நீ ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்கியா அப்படிங்கிறாங்க. சரி பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுத்து செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ரியா. அந்த சமயத்துல சாரியை செலக்ட் பண்ணி முடிச்சிடறாங்க. இதுக்கு தகுந்த மாதிரி சாரிக்கு தகுந்த மாதிரி கலர்ல என் ஹஸ்பண்டுக்கு ட்ரெஸ் வேணும், ஷர்ட் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லி கரெக்டா மென் செக்ஷனுக்கு தான் கூட்டிட்டு வராங்க அந்த லேடி. அங்கதான் போன் நின்னு பேசிக்கிட்டு இருக்காரு ஆனந்த். ஆனா வந்த மீனாட்சி அப்படியே அந்த சைடு ரைட் சைடு திரும்பி போனதுனால ஆனந்த் இருக்கிறத பாக்கல. அப்புறம் ஒரு வழியா ஷர்ட்டை செலக்ட் பண்ணிடுறாங்க. இது என் வீட்டுக்காருக்கு பிடிக்குமான்னு தெரியல, எனக்கு பிடிச்சது, எதுக்கும் அவருக்கு இதை சென்ட் பண்ணி பிடிச்சிருக்கான்னு கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்து அதை சென்ட் பண்ணிட்டு ஆனந்துக்கு கால் பண்றாங்க மீனாட்சி. ஆனந்துக்கு கால் பண்றாங்க மீனாட்சி. சொல்லு மீனாட்சி. இல்லைங்க, அடுத்த வாரம் நமக்கு வெட்டிங் டே வருது இல்ல, அதுக்காக ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக நான் கடைக்கு வந்தேன் அப்படின்னு. நீயுமா அப்படிங்கிறாங்க. என்னங்க நீயுமான்னு கேக்குறீங்க? இல்ல இல்ல நீ மட்டும் தான் வந்தியான்னு கேக்குறதுக்கு பதிலா இப்படி கேட்டேன், டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஓ சரி சரிங்க, தீபாவை கூட்டிட்டு வரலைங்க, அவ பாடணும்ல அதுக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கா, நான் மட்டும் தாங்க வந்தேன். சரி உங்களுக்கு நான் ஷர்ட் எடுத்திருக்கேன், அது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி எனக்கு பார்த்து சொல்றீங்களா, நான் அதை அனுப்பியிருக்கேன் பாருங்க போட்டோ அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் மீட்டிங்ல இருக்கேன், நான் அப்புறம் பேசுறேன் அப்படின்னு காலை கட் பண்ணிடுறாரு. எப்ப பாரு மீட்டிங் மீட்டிங் மீட்டிங்னே சொல்லிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா மீனாட்சி பேசுறது வந்து அந்த துணியில எடுத்தாங்கல்ல, அது கொஞ்சம் தள்ளி நின்னு வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ரியா வந்து பேண்ட்டை செலக்ட் பண்ணிட்டாங்க. அடுத்தது ஷர்ட் செலக்ட் பண்றதுக்காக கரெக்டா இவங்க எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க, அந்த இடத்துல வந்து ஷர்ட்டை செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா நம்ம மீனாட்சி செலக்ட் பண்ணாங்க பாத்தீங்களா, அதே ஷர்ட்டை எடுக்கிறாங்க ரியா. இந்த ஷர்ட் நல்லா இருக்கே, ஆனந்த் போட்டா சூப்பரா இருக்குமே, இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போதே மீனாட்சி வந்துடுறாங்க. எஸ்கியூஸ் மீ, இந்த ஷர்ட்டை வந்து நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. இல்ல டேபிள் மேல இருந்தது அதனாலதான் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க நான் இதை செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு மீனாட்சி சொல்றாங்க. பிடிச்சிருந்ததுன்னா செலக்ட் பண்ணா எடுத்து தனியா எடுத்து வச்சிருக்கணும், இது இங்க இருந்தனால யாரோ பார்த்து பிடிக்கலன்னு வச்சுட்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் இதை எடுத்துட்டேன். எங்க செலக்ட் பண்ணி வச்சுட்டு போன் பேசிட்டு வரலான்னு போனாங்க, அதுக்குள்ள நீங்க எடுத்துட்டீங்க, அதை கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. இல்லைங்க நான்லாம் கொடுக்க முடியாதுங்க, நெக்ஸ்ட் வீக் எங்களுக்கு மேரேஜ் டேங்க, நான் சாரி செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஷர்ட்டையும் செலக்ட் பண்ணிட்டு என் வீட்டுக்காருக்கு போட்டோ அனுப்பிச்சிட்டு அவர்கிட்ட போன் பண்ணி கேட்டேன், அவரும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாருங்க, பிளீஸ்ங்க அதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி மீனாட்சி சொல்றாங்க. அதுக்கு அப்போ ரியா சொல்றாங்க, எனக்கும் இந்த ஷர்ட் ரொம்ப பிடிச்சிருக்குங்க, என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும் தான் இதை எடுத்திருக்கேங்க. நீங்க கொஞ்ச நேரம் நான் இங்கிருந்து போயிட்டு வந்தப்ப இந்த ஷர்ட்டை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க தரமாட்டேன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கு இடையில நல்ல ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஆனந்த் என்னது இது, போனவ இன்னும் ஆளவே காணாமேன்னு சொல்லிட்டு போன் பண்றாரு. ஆக்சுவலா வந்து இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க பாத்தீங்களா, ஒரு 10-15 அடி தள்ளி தான் வந்து ஆனந்த் நின்னுட்டு இருக்காரு. சரி போயே என்னன்னு பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்துட்டு அப்படியே நிமிந்து பாக்குறாரு. பார்த்தா மீனாட்சி கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க ரியா அச்சோ மீனாட்சி இங்கதான் வந்திருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாரு ஆனந்த். நீங்க எப்படியோ சண்டை போட்டு எக்கேடா கேட்டு போங்க, நான் தப்பிக்கிறேன்டா சாமி அப்படிங்கிற மாதிரி ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு ஆனந்த். அடுத்ததே நம்ம கார்த்திகை காமிக்கிறாங்க. போயிட்டு இருந்த கார்த்திக் கரெக்டா எம்எம் சில்க்ஸ் முன்னாடி காரை நிறுத்திட்டு உள்ள வர்றாரு. லிப்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனந்த் வந்து வசமா மாட்டிக்கிட்டோம், இதுக்கு தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு லிப்ட் கிட்ட போய் வெயிட் பண்றாரு. லிப்ட் வரவே இல்லை. அதனால என்ன பண்றாருன்னா ஸ்டெப்ஸ் இறங்கி கீழே போயிடலாம்டா சாமி அப்படின்னு சொல்லி ஸ்டெப்ஸ் இறங்கி வந்துட்டு இருக்காரு ஆனந்த். அதே சமயத்துல கார்த்தியும் லிப்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. லிப்ட் வர்றதுக்கு லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவரும் ஸ்டெப்ஸ்ல ஏறி வந்துட்டு இருக்காரு. ஆனந்த் கீழே இறங்கிட்டு இருக்காரு, அதே ஸ்டெப்ல மேல ஏறிட்டு இருக்காரு கார்த்திக். இதோட இந்த எபிசோட் முடியுது.